கர்த்துடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக இந்த நாளையும் இயேசுவை நாமத்தினால் கர்த்தர் நமக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைத்து தருவாராக அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டு வசனங்கள் லூக் காஸ்பல் சாப்டர் ஒன் வர்சஸ் சிக்ஸ்டி செவன் அண்ட் சிக்ஸ்டி எயிட் அவனுடைய தகப்பனாகிய சகரியா பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு தீர்க்க தரிசனமாக இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக ஆம் பெரியமானவர்களே இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிறதான வார்த்தை விட்டு கொடுக்காதவர்களை கர்த்தர் விட்டு விலக மாட்டார் விட்டு கொடுக்காதவர்களை கர்த்தர் விட்டு விலக மாட்டார் இந்த நாளிலும் கர்த்தர் நம்ம இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன் நம்முடைய அனுதின வாழ்க்கையிலே ஆண்டவரை எந்த இடத்திலும் விட்டு கொடுக்காம வாழ கற்றுக்கொள்ளணும் நம்முடைய ஆண்டவர் நம்மை நேசித்து நாம் அவரை நேசிக்காத போது நம்மீது அன்பு கொண்டு நம்மை அழைத்து இந்த வனாந்திர பாதையிலே நடத்துகிறார் ஆயிரம் காரியங்களிலே நமக்கும் ஆண்டவருக்கும் நாம் பேசிக்கொள்ளலாம் ஆண்டவரிடத்தில் நாம் பேசுவது வேறு மற்றவர்களிடத்தில் ஆண்டவரை பற்றி நாம் பேசுவது வேறாக இருக்க வேண்டும் இங்கு சகரியாவை குறித்து பார்க்கிறோம் இந்த சகரியா நீண்ட நாட்களுக்கு பிற்பாடு அவன் கிழவனான நாட்களில் ஒரு குழந்தையை பெறுகிறான் ஆனால் அவனாலும் நம்ப முடியாத ஒரு காரியத்தை ஆண்டவர் அந்த ஆலயத்தில் தூபபீடத்திலிருந்து தூதனை கொண்டு பேசும்போது சகரியாவால் நம்ப முடியல அப்பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார் சகரியாவின் நாவை கர்த்தர் கட்டி அவனை ஊமையனாக்குகிறார் இது தேவன் கொடுக்குற சிட்சை அநேக வேலைகளிலே தண்டனை வேறு சிச்சை வேறு கர்த்தர் நம்மை தண்டிக்கிறவர் அல்ல ஏனென்றால் தண்டனை என்பது என்ன செய்யும் ஒரு மனிதனை தேவனுடைய அன்பை விட்டு கிருபை விட்டு புறம்பே தள்ளிவிடும் ஆனால் சிச்சை என்பது என்ன நம்முடைய சிறு சிறு குறைகளின் நிமித்தம் பலவினங்களின் நிமித்தம் கர்த்தர் நம்மை சிட்சிப்பார் இந்த சிச்சைய பெரிதாக எடுத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு முன்பதாக நம்முடைய தேவனை விட்டு கொடுத்துடக்கூடாது இதில் இந்த நாளில் கவனமா இருங்க ஏன்னா அநேகர் செய்கிற காரியம் கர்த்தர் என்னை தண்டித்து விட்டார் கர்த்தர் என்னை இப்படி பண்ணிட்டார் கர்த்தர் என்ன அப்படி பண்ணிட்டார்னு சிச்சையை பெருசாக பேசுகிறாங்க அப்படி பேசும்போது தேவனுடைய மனது துக்கப்படும் சகரியா பாருங்க தான் ஊமையனாய் இருந்ததை குறித்து யாரிடத்திலும் அவன் பேசவே இல்லை மாறாக அவன் என்ன தெரியுமா சொல்கிறான் இஸ்ரோவேலின் தேவனாகிய கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறான் ஆம் பெரியமானவர்களே நீங்கள் விட்டு கொடுக்காதீங்க ஆண்டு சில நேரத்தில் நம்மளை சிரிச்சிப்பார் அது சின்ன காரியங்கள் அது கர்த்தர் நம்மீது பிரியப்பட்டு செய்கிற காரியங்கள் நம்முடைய பலவீனத்தின் நிமித்தம் ஆனால் மற்றவரிடத்தில் பேசும்போது என் தேவன் செய்வார் என் தேவன் எனக்காய் நிற்கிறார் என் தேவனோடு பயணம் இப்படி பேசணும் நீங்கள் அப்படி பேசும்போது பரலோகமும் ஆண்டவரும் உங்கள் மேலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க ஏன்னா ஆண்டவர் என்னை கைவிட்டார் கர்த்தர் என்னை விட்டுட்டார் ஆனால் கர்த்திட்ட பேசும்போது நம்ம அப்படி பேசலாம் ஆபரக அமைப்பாருங்கள் ஆண்டோட்டை ஜெபம் பண்ணும்போது என்ன சொல்கிறாரு ஆண்டவரு நான் பிள்ளையற்றவனாக இருக்கிறேனே எனக்கு எப்பொழுது பிள்ளை தருவீர் எனக்கு எண்ணத்தை தருவீர் என்ன இளையேசர் தான் எனக்கு வாரிசாக இருப்பானா இதெல்லாம் ஆண்டவட்டை பேசுகிறான் அப்படி பேசலாம் நம்ம ஆண்டோட்ட ஏன்னா நம்ம அப்பா பிள்ளை உறவுல அப்பாட்ட நம்ம நிறையா அப்படி பேசலாம் ஆண்டுடைய சமூகத்தில் பேசலாம் ஆனால் பிரஜாதிகளிடத்தில் மற்ற பரிசுத்தவான்களிடத்தில் விசுவாசிகளிடத்தில் நாம் பேசும்போது கவனமாக பேசணும் அந்த நேரத்தில் கர்த்தரை விட்டு கொடுத்துடக்கூடாது கர்த்தர் இப்படி பண்ணிட்டாரு கர்த்தரும் மௌனமாக இருக்கிறாரு கர்த்தர் அப்படி பேசக்கூடாது அது கர்த்தரை தூக்கப்படுத்தும் ஆபிரகாமை பாருங்கள் ஆண்டவரிடத்தில் இப்படி பேசுகிற ஆபிரகாம் எனக்கு என்ன திருவீர் நான் பிள்ளையற்றவனாக இருக்கிறேனே இளையசர் தான் எனக்கு அப்படிலாம் ஆண்டோட்ட ஒரு பிள்ளை அப்பாட்ட பேசுகிறது போல பேசுகிறாரு ஆனால் சோதோமீன் ராஜாவுக்கு முன்னாடி எப்படி பேசுகிறாரு அந்த ராஜா கொண்டு வந்து பொருள்லாம் கொடுக்கும்போது எல்லா பொருளையும் எடுத்துக்கப்பா ஜனங்களை மாத்திரம் கொடுப்பான்னு சொல்லும் போது அந்த புறஜாதி ராஜாட்ட துன்மார்க்க ராஜாட்ட எப்படி தெரியுமா பேசினாரு என்னை ஐஸ்வர்யவானாக்கினர் என்று சொல்லாதபடிக்கு வானத்தையும் பூமியும் உண்டாக்கின என் கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன் புரஜாதி ராஜாட்ட போய் கத்தரை விட்டு கொடுக்க மாட்டார் அந்த இடத்துல என் தேவன் ஆகிய கர்த்தர் என் தேவன் என்னுடைய கர்த்தர் அதனால் கர்த்தர் என்ன செய்கிறாரு ஆபரகாமை விட்டு கொடுக்கலையே எந்த இடத்துலையும் ஆபரகாமை தோற்று போகலையே ஆபரகாம் என் தேவன் இன்றைக்கு நம்மளோட இருக்கிறாரே ஒருத்தர் கூட ஆபரகாமுக்கு எதிராக பேச முடியாத அளவுக்கு ஆபரகாம கர்த்தர் தன் கரத்தில் வைத்து வல்லமையாக பயன்படுத்தினாரே சகரியாவை தன் கரத்தில் வைத்து பயன்படுத்தினாரே விட்டு கொடுக்காதவர்களை கர்த்தர் விட்டு கொடுக்க மாட்டார் சிற்சையிலும் கர்த்தரிடத்தில் நாம் அன்பு கூறும் பொழுது கர்த்தர் நமக்கானதை செய்வார் ஜபிப்பமாக பிதாவே இந்த காலைவழியிலும் உடைய சமூகத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம் உடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் ஐஸ்தோத்தரும் இந்த என்னுடைய இருதயத்தில் ஆழமாக இருக்கட்டும் எங்கள் தேவன் எங்களை விட்டு கொடுக்காத வரப்பா எங்கள் தேவன் எங்களை விட்டு விலகாத அப்பா உங்களுடைய சமூகத்தில் நாங்கள் காத்திருக்கிறோம் எந்த சூழலையும் உடைய பிள்ளைகள் உம்மை விட்டு கொடுக்காதபடி ஜனங்கள் மத்தியில் சமுதாயத்தின் மத்தியில் துன்ப நேரத்தில் சிச்சைகள் வரும் பொழுது உண்மை விட்டு கொடுக்காதபடிக்கு உம்மோடு இருக்கிற உறவை இன்னும் பலப்படுத்தி கொள்ளத்தக்கதாக அநேகருக்கு முன்பதாக உம்மை உயர்த்தத்தக்க பலனை பலத்தை உடைய பிள்ளைகளுக்கு தாரும் தடுமாற்றம் உள்ள இருதயம் மாறுவதாக அண்டு குழம்பி போன இருதயம் மாறுவதாக திடமுள்ள இருதயம் திடநம்பிக்கையுள்ள இருதயம் உடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுவதாக கற்றுக் கொடுத்த அந்த நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் எங்களை நீர் ஒருபோது விட்டு கொடுக்க மாட்டீர் இனிவரும் நாட்களிலும் விட்டு கொடுக்க மாட்டீர் அநேகர் மத்தியில் நீர் எங்களோடு கிரிய செய்வீங்கப்பா உங்கள் கோடி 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 ஸ்தோத்திரங்கள் அண்டு வர பிள்ளைகள் உண்மை விட்டு கொடுக்காதபடிக்கு அந்த நல்ல வைராக்கியமான அன்பை உடைய பிள்ளைகளுக்கு தருவீராக துதி கணமகமே உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே ஆமேன் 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 யூ கர்த்தர் உங்களுக்கு இந்த கிருபையை தருவாராக ஆமே